Nostradamus மற்றும் Baba Vanga அப்படிங்கிறவங்க உலகத்தில் என்ன நடக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்லாம் நிறையவே நடந்தும் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த Nostradamus மற்றும் Baba Vanga 2026 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மோகன், welcome to MoKa Vlog. இந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே நாம் என்ன நினைப்போம், இவங்க ஏதோ ஒரு ஜோசியக்காரர் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவங்க ஜோசியக்காரர் இல்லைங்க. Nostradamus பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர். அவர் மருத்துவம் மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வானியல் நிபுணராகவும் இருக்காருங்க. அதாவது கோள்களோட ஆராய்ச்சியில் அவர் இருக்கார். அதே மாதிரி Baba Vanga அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பார்வையற்ற ஒரு நபருங்க. அவருக்கு பெருசாக உலகத்தில் என்ன இருக்குன்னு கூட அவர் பார்த்ததில்ல. ஆனால் அவர் நிறைய விஷயத்த ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்கிறாருங்க. அப்படிப்பட்ட இவங்க இதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ஷன் பண்ணதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வரலாற்றில் முக்கியமான நிகழ்வுகள்லாம் இவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் உலக போருங்க. கிழக்கிலிருந்து ஒரு இளைஞன் வருவான், அவன் உலகத்தை எழுச்சி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் இந்த இரண்டாம் உலகப் போரோட தொடர்பு படுத்தி ஹிட்லரோட எழுச்சியை அதை நினைவுபடுத்துகிறாங்க. அமெரிக்காவோட இரட்டை கோபுரம் தாக்குதல், பிரெஞ்சு புரட்சி, இது எல்லாமே இந்த Nostradamus ப்ரெடிக்ஷனில் கரெக்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Baba Vanga அவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு எஃகு பறவைகள் அமெரிக்காவின் சகோதரர்களை தாக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எஃகு பறவைகள் அப்படின்னா அது ஒரு விமானம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இரண்டு சகோதரர்கள் அப்படின்னா அந்த இரட்டை கோபுரத்தை குறிப்பிடுறாங்க. அந்த தாக்குதலை தான் அவர் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கனெக்ட் பண்றாங்க. சரி, இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. இப்போ 2026 என்னென்னலாம் மாற்றம் நடக்கும், இந்தியாவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு உலகளாவில இயற்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, இயற்கையில் பேரழிவு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேருமே கணிக்கிறாங்க. Nostradamus பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, பூமி நடுங்கும், இரண்டு பெரிய சக்திகள் மோதும், ஒரு புதிய பெரிய நகரம் வந்து அழியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷனை சொல்றாரு. இதே Baba Vanga அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிலம் நடுங்கும், எல்லாம் அழியும், மலைகள் சாம்பலாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் எதை குறிப்பிடுது அப்படின்னா, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, இல்லைன்னா வந்து இந்த சுனாமி பேரலையில் வந்து ஒரு நகரம் வந்து அழிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இது வந்து குறிக்குது அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த 2026 மிகப்பெரிய ஒரு சுனாமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பூமியில் அந்த அடியில் அந்த பிளேட்ஸ் இருக்குல்ல, இரண்டு மிகப்பெரிய சக்திகள் வந்து மோதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது கீழே இருக்க அந்த பிளேட்ஸ் வந்து மோதி அது மூலியமா நிலநடுக்கங்கள்லாம் ஏற்பட்டு அந்த நிலநடுக்கம்னால சுனாமியெல்லாம் வரலாம், இல்லை எரிமலை வெடித்து அதில் இருக்கிற சாம்பல்லாம் வரலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கும் 2026 அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Nostradamus வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு செல்வம் வந்து கரைந்து போகும், கோதுமையோட விலை வந்து வானை தொடும், மனிதர்கள் ஒருவரை ஒருவர் விற்று கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Baba Vanga அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பண மதிப்பு இழக்கும், வறுமை அதிகரிக்கும், மக்கள் உணவை தேடி அலைவார்கள் அப்படிங்கன்னு சொல்றாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, விவசாயங்கள் வந்து ரொம்பவே தட்டுப்பாடாக இருக்கும், விவசாய உற்பத்தி வந்து ரொம்பவே தட்டுப்பாடாக இருக்கும். இதனால விவசாய பொருட்களோட தேவை தான் அதிகமாக இருக்குமே தவிர இந்த பணத்தோட மதிப்பு வந்து அதிகமாக இருக்காது. இதனால் எவ்வளோதான் பணம் நீங்கள் வச்சுருந்தாலுமே இந்த விவசாய பொருட்களை வந்து நம்மளால் வாங்க முடியாது இல்லையா, அதாவது அதை வந்து உற்பத்தி பண்ண முடியாது இல்லையா. அதனால பணங்களோட மதிப்பு வந்து இழங்கும். அதே மாதிரி விவசாய பொருட்களோட விலை வந்து அதிகரிக்கும். இதனால மக்கள் வந்து அவங்களே அவங்க வந்து வெட்டி சாப்பிட்டுக்கிற அளவுக்கு கூட மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அத்தியாவசிய பொருட்களோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும், எவ்வளவு காசு கொடுத்தாலுமே வாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரீசெண்டாக நம்ம இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இப்போது உக்ரைனோட போர் நடந்துட்டு இருக்குல்ல, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கிற இடத்துல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உணவுக்காக அப்படி அலையிறாங்க. கொஞ்சோண்டு அந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா கீழே சிதறி கிடக்குது. அந்த சிதறின கோதுமையை பொறுக்கிறதுக்கு அத்தனை பேர் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. இதனால என்னதான் பணம் இருந்தாலுமே இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. மூணாவது, உலக அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அதாவது Nostradamus என்ன சொல்றாருன்னா, கிழக்கிலிருந்து ஒரு தலைவன் வருவான், அவன் உலக அரசியலை மாற்றுவான், மேற்கு உலகம் கதி கலங்கி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்றாரு. Baba Vanga அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரிய நாடுகள் எல்லாம் மோதிக்கொள்ளும், புதியதாக ஒரு கூட்டணி அமையும், உலக நாடுகளோட அமைதி வந்து கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உலக நாடுகள் அப்படின்னாலே பெரிய நாடுனாலே அது அமெரிக்கா தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மாறிட்டே வருது. எல்லா நாடுமே அவங்கவுங்க சைட்ல இருந்து அவங்கவுங்க தான் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, புதியதாக ஒரு தலைமை அமையும் அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்குமே வந்து ஒரு நாட்டையே நம்பி இருக்க முடியாது, இதனால புதிய புதிய கூட்டணிகள் உருவாகி புதியதாக ஒரு தலைவன் உருவாகுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே கிழக்கிலிருந்து, அதாவது மேற்குனா நம்ம வந்து அமெரிக்கா அந்த சைடு சொல்கிறோம், கிழக்கு அப்படின்னா நம்ம இந்தியா, இந்த ஆசியா, இந்த ஆப்பிரிக்கா, இந்த கீழே இருக்க அந்த நாடுகளில் இருந்து புதியதாக ஒரு தலைவன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு உலக அரசியலையே மாற்றுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேபி அது ஒரு இந்தியனாக கூட இருக்கலாம். நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாலாவது பார்த்தீங்கன்னா, புதிய அறிவியல் அல்லது மருத்துவ கண்டுபிடிப்பை பற்றி சொல்கிறாங்க. Nostradamus இன் கணிப்புப்படி வானத்திலிருந்து புதுசாக ஒரு ஒளி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒளி வந்து உலகத்தில் இருக்க பல நோய்களுக்கு மருந்தை கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னமுமே அறியாமையிலே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பாபா வாங்கே அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, புதிய புதிய மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பழைய நோய்கள் வந்து திரும்ப உயிர் பெற்று வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவியலில் இது வரைக்குமே கண்டுபிடிக்கப்படாத மருந்துகள் வந்து ஒரு இயற்கையோட சக்தியினாலேயோ இல்லை புதுசாக ஒரு கண்டுபிடிப்புனாலேயோ கண்டுபிடிக்கப்படலாம், பல பல நோய்களுக்கு உண்டான மருந்துகளை வந்து கண்டுபிடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 2025லேயே இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏஐ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏஐ டூலை வச்சு நம்மளால் சால்வே பண்ண முடியாத பல நோய்களுக்கு உண்டான மருந்துகளை இந்த ஏஐ டூலை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. புரோட்டானோட தேரி, நம்ம உடம்புல இருக்க நிறைய விஷயத்தோட சயின்ஸை வந்து நம்ம ஃபார்முலா படி நம்ம தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை இது தீர்த்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட அவங்க சொன்ன ப்ரெடிக்ஷனுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாவதா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலநிலையை பற்றி சொல்கிறாங்க. அதாவது காலநிலைகள் மாற்றம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. Nostradamus என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சூரியன் திகிக்கும், கடல் கொதிக்கும், உயிரினங்கள் தாகத்தால் மறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Baba Vanga அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெப்பம் அதிகரிக்கும், பனி வந்து உருகும், கடலின் நீர்மட்டம் வந்து உயரும், இந்த மாதிரி விஷயத்த Baba Vanga சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருமே சொல்ற விஷயம் காமனாக தான் இருக்கு. என்ன அப்படின்னா, பூமியோட வெப்பநிலை வந்து அதிகரிக்கும், இதனால பூமிக்குள்ள இருக்க, அதாவது நிலப்பரப்பில் இருக்க தண்ணி எல்லாமே ஆவியாகும், இதனால உயிரினங்கள் வந்து தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி அந்த பூமியோட வெப்பம் தாங்க முடியாமல் பனிக்கட்டியெல்லாம் உருகி கடலோட நீர்மட்டம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக நம்ம பார்த்துட்டு இருப்போம், வெப்பநிலை வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சிட்டே போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம லோக்கல்லே வந்து பார்த்திங்கன்னா 100 டிகிரிக்கு மேலே டெய்லியுமே வெப்பநிலை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இதனால தண்ணீரோட தட்டுப்பாடு வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. பல உயிரினங்கள் வந்து இறக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து இப்போவே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் தான் இவங்க ரெண்டு பேருமே சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்து டெக்னாலஜியில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைபர் தாக்குதல் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. Nostradamus கருத்துப்படி மறைக்கப்பட்ட திரையிலிருந்து ஒரு போர் வந்து எழும், இதனால் மக்களின் எண்ணங்கள் வந்து குழம்பி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Baba Vanga அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கம்ப்யூட்டர்கள் மக்களை ஆதிக்கம் செய்யும், நிஜ உலகிற்கும் மாய உலகிற்கும் வித்தியாசமே தெரியாம போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ, இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி, இந்த மாதிரி விஷயத்தை தான் இவங்க ரெண்டு பேருமே ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுறாங்க. உண்மை தானே? இப்போது ஏஐ டூல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம யாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளாக யோசிச்செல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. கம்ப்யூட்டர்கிட்ட கேட்குறோம், அது என்ன கொடுக்குதோ அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு நம்ம போயிடுறோம். அதே மாதிரி இந்த நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம பார்த்து நம்புறதில்ல. மொபைலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் டெய்லியுமே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுதான் வந்து இவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்க திரும்ப வந்து உணவை பற்றி சொல்கிறாங்க. அதாவது Nostradamus என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிலம் அதன் செழிப்பை இழக்கும், பசியின் நிழல் உலகை ஆட்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பாபா வாங்கே அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல நிலம் பாழாகும், உணவு பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வறட்சியை தான் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுறாங்க. அதாவது என்னதான் பூமிக்கு தண்ணி தேவை இருந்தாலுமே இந்த பூமியோட வெப்பம் அதிகமாக இருக்கும் போது தண்ணி எல்லாமே உள்ளே இழுத்துக்கும். இதனால் மேற்பரப்பில் தண்ணி இல்லாதனால பூமி அதோட செழிப்பை வந்து இழந்துரும். அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இழந்துரும். இப்போவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கெல்லாம் நம்ம உரம் போட்டு தான் வளர்த்துறோம். உரம் போடாமல் நம்ம வந்து விவசாயம் பண்ணோம்னா அது செழிப்பாக வர்றது கூட கிடையாது. இன்னமும் இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா இன்னமும் செழிப்பை இழக்கும். இதனால மக்களுக்கு தேவையான உணவை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து நிறையவே வந்து பார்த்திங்கன்னா தேவைகள் அதிகரிக்கிறனால மக்கள் பசியினால் இழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமுமே எல்லா வருஷமே இவங்க ரெண்டு பேருமே ப்ரெடிக்ஷன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதாவது Nostradamus என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வானத்தில் ஒரு புதிய கோள் வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த கோள் வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட அமைதியை கலக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பாபா வாங்கே அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பூமியை நோக்கி ஒரு விண்கல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது வருஷம் வருஷம் இந்த ரெண்டு ப்ரெடிக்ஷனுமே இவங்க தவறாமல் சொல்லியிருக்காங்க. இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு புதுசாக ஒரு கோள் கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை புதுசாக ஒரு கோள் வந்து பூமியை நோக்கி வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதை பற்றி யோசித்து நம்ம வந்து மக்கள் வந்து பயந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாசாவோ இல்லை இஸ்ரோவோ ஏதோ ஒன்று அவங்க வந்து கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இன்றைக்கி இந்த கோள் வந்து வருது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து இவங்க சொல்லுவாங்க, Nostradamus வந்து அன்னைக்கே சொன்னார், Baba Vanga வந்து அன்னைக்கே சொன்னார், உலகத்து மேலே ஒரு கோள் வந்து தாக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அன்னைக்கே சொன்னார், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயமுமே இவங்க வருஷம் தவறாமல் சொல்லி வச்சுருக்காங்க. கடைசியாக இந்தியா அப்படிங்கிற இந்தியாவுக்கு இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாஸ்ட்ரடாமஸோட கணிப்புப்படி தெற்கிலிருந்து ஒரு தலைவன் வருவான், அவன் இந்தியாவை ஒருங்கிணைப்பான், நாட்டின் ஒற்றுமைக்காக போராடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்தியாவுக்குன்னு சொல்ல பொதுவாக இந்த ஒரு லொக்கேஷனுக்காக இவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Baba Vanga அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவில் குழப்பங்கள் நிறைய நிகழும், ஆனால் ஒருவன் அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவான் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே புதியதாக ஒரு தலைவர் வருவார், இந்தியாவுக்கு இப்போ இருக்க தலைவரை விட புதுசாக ஒரு தலைவர் வருவார், அதுவும் குறிப்பாக தெற்கிலிருந்து வருவார். அதாவது கீழே நம்ம சவுத் இந்தியா அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி சவுத் இந்தியன் பார்ட்லேருந்து ஒரு தலைவர் வந்து உருவாகி அவர் வந்து இந்தியாவோட இந்த ஒற்றுமைக்காக போராடுவார், ஒற்றுமையையும் நிலைநாட்டுவார் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படி சவுத் இந்தியாவிலேருந்து போய் இந்தியாவோட ஒற்றுமைக்கு போராடுற அந்த தலைவர் யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான் மக்களே, நாம வந்து இன்னைக்கு Nostradamus ஓட Baba Vangaவோட ப்ரெடிக்ஷன்ஸை பத்தி பார்த்தோம். உங்களுக்கு இதுல எந்த ப்ரெடிக்ஷன் வந்து பிடிச்சிருந்துச்சு, இதுல எது வந்து சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.